நம்மள பலரும் வந்து அப்படி ஐஸ்கிரீம் கேக் பார்த்துருப்போம், க்ரீம் கேக் பார்த்துருப்போம், அப்படி பன் கேக் கூட பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஒரு ஹீரோயின் கோல்டுனால செய்யப்பட்ட கோல்டன் கேக்கை கட் பண்ணி அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. இப்போ இதுதான் பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கேக்கினுடைய விலையை தெரிஞ்ச உடனே நிறைய பொதுமக்களும் கோபமாகவும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செஞ்சுட்டும் வராங்க. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். பாலிவுட் திரையுலகில் கவர்ச்சி நடிகையாக வலம் வருபவர் தான் ஊர்வசி ரவுத்தேலா. இவங்க தமிழ்ல த லெஜண்ட் திரைப்படத்தின் மூலியமா ஹீரோயினாவும் அறிமுகமானாங்க. அறிமுகமான முதல் படத்திலேயே அப்படி ரசிகர்கள் மத்தியில பெருமளவு வரவேற்பையும் பெற்றாங்க. நடிகர் ஊர்வசி ரவுத்தேலா அடிக்கடி சர்ச்சையிலும் சிக்குவது உண்டு. பிரபல கிரிக்கெட் வீரரான ரிஷப் பண்டை காதலிப்பதாக கூறி பரபரப்பையும் கிளப்பியிருந்தாங்க. பின்னர் இவங்க பப்ளிசிட்டிக்காக இப்படி செய்ததாக தெரிந்து கொண்ட நெட்டிசன்கள் இவங்களை கடுமையாகவும் விமர்சித்திருந்தாங்க. இது தவிர இன்ஸ்டாகிராமிலும் செம ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஊர்வசி ரவுத்தேலா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பல போட்டோக்களையும் பகிர்வாங்க. இந்த நிலையில தான் தற்பொழுது அவங்களுடைய முப்பதாவது பிறந்த நாளை நேற்றைய தினம் கொண்டாடி இருக்காங்க. இந்த ஒரு பிறந்தநாள் விழாவில் இவங்க ஒரு கோல்டன் கேக்கை கட் பண்ணி அவங்களுடைய Birthday வை செலிப்ரேட் பண்ணது தான் ரசிகர்களாலும் பெருமளவு பேசப்பட்டு வருது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு கோல்டன் கேக் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தால செய்யப்பட்டது அப்படின்னும் இந்த கேக்கினுடைய விலை மூன்று கோடி அப்படின்னும் சொல்லப்படுது. அதாவது பிரபல சிங்கரான ஹானி சிங் அவர்கள் தான் இந்த ஒரு கேக்கை ஊர்வசி ரவுத்தேலா அவங்களுக்கு பரிசாக கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தற்பொழுது மூன்று கோடி கொடுத்து ஒரு கேக் வாங்கி கட் பண்ணி ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டம் செய்யணுமா அப்படின்னு பல பொதுமக்களும் கேள்விகளும் எழுப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூன்று கோடி கொடுத்து ஒரு கோல்டன் கேக் வாங்கி கட் பண்றதை விட நிறைய பசியோடு இருக்கக்கூடியவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்திருக்கலாம் அப்படின்னு பல ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ரசிகர் அணிவிக்க கொடுத்த பொன்னாடையை வாங்கி தூக்கி வீசி சென்ற நடிகர் சிவகுமார் செய்த செயலால் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கண்ணதாசன் மணிமண்டபத்தில் பழைய கருப்பையா எழுதிய இப்படிதான் உருவானேன் நூல் வெளியீட்டு விழா நேற்றைய தினம் நடைபெற்றது. இதுல நடிகர் சிவகுமார் மற்றும் பழ நெடுமாறன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டாங்க. இந்த ஒரு நிகழ்ச்சியில நடிகர் சிவகுமார் திடீரென மேடையில் இருந்து பேசும்பொழுது, குடிநீருக்காக போராடியது, உண்ணாவிரதம் இருந்தது குறித்து பேசி பழக்கருப்பையாவின் காலில் விழுந்து வணங்கி மீண்டும் பேச ஆரம்பித்தார். இதனால் சிறிது நேரம் தற்பொழுது பரபரப்பும் ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து நிகழ்ச்சி முடிவில் வயதான ரசிகர் ஒருவர் சிவகுமாருக்கு பொன்னாடை அணிவிக்க தான் கொண்டு வந்த பொன்னாடையை சிவகுமாருக்கு அணிவித்து வாழ்த்து தெரிவிக்க முயன்றார். அப்பொழுது அதை தடுத்து பொன்னாடையை வாங்கி தூக்கி வீசிவிட்டு சென்றார். இதனால் அந்த ரசிகர் மிகவும் மனவேதனை அடைந்துள்ளதாகவும் மற்றொரு பக்கம் பொது இடங்களில் நடிகர் சிவகுமார் கோபமாக நடந்து கொள்வது தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இது பெரும் கண்டனத்துக்குரியது அப்படின்னு பல ரசிகர்களும் எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. காரணம், கொஞ்ச நாட்களுக்கு முன்பு இதே போலதான் நடிகர் சிவகுமார் அவர்கள் பொதுவெளியில் ரசிகர் ஒருவர் செல்ஃபி எடுக்க முயன்றபொழுது செல்போனை தட்டிவிட்ட சம்பவம் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. தற்பொழுது அதே போல ரசிகரிடம் இவர் நடந்து கொண்டது மிகவும் தவறு எனவும் பலரும் எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.